கடந்த 28/12/2025 அன்று வங்களா விரிகுடாவில் இந்தோனேஷியாவின் மேற்கு பகுதியில் தோன்றிய காற்று சுழற்சி தற்போது தாழ்வு நிலையாக வலுப்பெற்றுள்ளது. இக்காற்று சுழற்சிக்கு தேவையான மறைவெப்ப சக்தியின் பற்றாக்குறையால் இது எதிர்பார்த்த வேகத்தில் நகராமல் மிக மிக மெதுவாக நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு நிலையாக விருத்தி பெற்றுள்ளது. இது மேலும் மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து இலங்கைக்கு தெற்காக நகர்ந்து குமரிக்கடலை சென்றடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக கடந்த சில நாட்களாக வடக்கு, கிழக்கு, ஊவா, மத்திய மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களின் சில பகுதிகளுக்கு மிதமான மழை கிடைத்தது. காற்று சுழற்சி காற்றழுத்த தாழ்வு நிலையாக வலுப்பெற்றுள்ளது. இதன் காரணமாக வடக்கு, கிழக்கு, ஊவா, மத்திய, வடமத்திய, சபரகமுவ மற்றும் தென் மாகாணங்களுக்கு எதிர்வரும் 5/1/2026 முதல் 12/1/2026 வரை கனமானது முதல் மிக கனமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. குறிப்பாக 6/1/2026 முதல் 11/1/2026 வரை மேற்குறிப்பிட்ட மாகாணங்களின் பல பகுதிகளுக்கு மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. மிக முக்கியமாக எதிர்வரும் 6/1/2026 முதல் 12/1/2026 வரை வடக்கு, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களுக்கு மிக மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. அதேவேளை இக்காலப்பகுதியில் இலங்கையின் ஏனைய மாகாணங்களிலும் பரவலாக மிதமானது முதல் சற்று கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. தொடர்ச்சியாக மழை கிடைக்கும் என்பதனால் மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களின் பல பகுதிகளிலும் நிலச்சரிவு அனர்த்தங்கள் இடம்பெறக்கூடும். எனவே மக்கள் இது தொடர்பாக மிகவும் விழிப்பாக இருப்பது அவசியம். வடக்கு, கிழக்கு, மத்திய, வடமத்திய மாகாணங்களின் நீர்த்தேக்கங்களின் முகாமையாளர்கள் இந்த காற்றழுத்த தாழ்வு நிலையோடு தொடர்புடைய கனமழை நிகழ்வு தொடர்பாக அதிக கரிசனை கொள்வது விரும்பத்தக்கது. அதேவேளை இலங்கையின் வடக்கு, கிழக்கு, தென்கிழக்கு கடற்பிராந்தியங்கள் எதிர்வரும் 6/1/2026 முதல் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்பதால் மீனவர்கள் கடலுக்கு செல்வதில் மிக அவதானமாக இருப்பது அவசியம். கிழக்கு, தென்கிழக்கு கடற்பகுதிகளில் பல நாட்களில் ஆழ்கடல் மீன்பிடி நடவடிக்கைகளுக்காக சென்றுள்ளவர்களும் இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை தொடர்பில் அவதானமாக இருப்பது சிறந்தது. இந்த முன்னறிவிப்பினை வடக்கு, கிழக்கு, ஊவா, மத்திய, தென் மாகாணங்களின் அனைத்து மக்களும் பகிர்ந்து விழிப்புணர்வோடு அவர்களுக்கு இந்த கனமழை மூலம் ஏற்படும் பாதிப்புகளை தவிர்க்கவும். பல்வேறு மாதிரிகளின் அடிப்படையிலேயே இந்த முன்னறிவிப்பு வழங்கப்படுகிறது. ஆகவே இதில் சிறிய மாற்றங்கள் நிகழலாம். ஆனால் எதிர்வரும் 6/1/2026 முதல் 11/1/2026 வரை வடக்கு, கிழக்கு, ஊவா, மத்திய, தென் மற்றும் வடமத்திய மாகாணங்கள் கனமழை முதல் மிக கனமழை பெறுவது உறுதியானது என பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார்.